சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் திருமலை வையாவூரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ காசி சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் எம்பெருமான் குடிகொண்டு பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டியளவு கொடுத்து அருள்பாலித்து வருகின்றார். நமது ஆலயத்தில் மாதந்தோறும் கிரிவலம் சென்று வருவதால் இம்மாதம் புரட்டாசி மாதம் 1ஆம் நாள் 17-9-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பௌர்ணமி சிறப்பு யாகம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் யாகத்திற்கு தேவையான பொருட்கள் தங்களால் இயன்றளவு கொண்டு வந்து சமர்ப்பித்து அதனைத் தொடர்ந்து அன்னதானங்கள் நடைபெறும். அன்னதானங்களுக்கு தங்களால் இயன்றளவு அன்னங்களை கொண்டு வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து ஸ்ரீ காசி விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாதர் எம்பெருமான் திருவருளையும் பைரவர் திருவருளையும் பெற வேண்டுகிறோம். நமது ஆலயத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று பௌர்ணமியை முன்னிட்டு சரியாக 6 மணி அளவில் கோமாதா பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீருத்ர மகாயாகம், பைரவயாகம் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். யாகங்கள் முடிந்தவுடன் காசி விஸ்வநாத பெருமானுக்கு கலசங்களால் அபிஷேகம் செய்து கிரிவலத்திற்கு சென்று வரக்கூடிய தீபத்தை பூஜை செய்து மகாதீபாரம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 9 மணி அளவில் அன்னதானம் நடைபெறும். அன்னதானம் பூர்த்தியானவுடன் சரியாக 10 மணி அளவில் கிரிவலம் பிரதட்சணம் நடைபெறும். அன்று ரொம்ப விசேஷமானது என்னவென்றால் புரட்டாசி 1ஆம் நாள் அன்றைக்கு பௌர்ணமி ரொம்ப விசேஷமான தினம். ஏன்னா எல்லா இடங்கள்லேயும் ஏற்கனவே சொல்லப்பட்ட என்னன்னா சிவபெருமான் மட்டும்தான் கிரிவலம் செல்வார். ஆனால் நமது இந்த ஆலயத்தில் மலையில் எம்பெருமான் ஸ்ரீ மகாவிஷ்ணு குடிகொண்டிருக்கிறதுனால சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து சுத்தக்கூடிய ஒரே ஒரு இடம் எந்த ஊர் என்றால் திருமலை வையாவூர். அந்த வையாவூரில் பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து சிவபெருமான் அருளை பெற வேண்டுகிறோம். அன்று மிகவும் விசேஷமான ஒரு கிரிவலத்தில் நடைபெறவுள்ள ஒரு வைபவம் என்னவென்றால் காசியிலிருந்து ஸ்ரீ ரக்தஜ்வால சுவாமி அகோரிகள், அவருக்கு 113 வயது ஆகின்றது. அவர்கள் கொடுத்த 27 முக ருத்ராட்சம் அன்றைக்கு சின்ன விமானம் செய்து அந்த விமானத்தோடு அந்த கிரிவலத்தை பிரதட்சணம் பண்ண வருவதனால் அந்த 27 முகங்களோட பிரதட்சணம் பண்ணுறத பக்தர்கள் பார்த்தாலே நமக்கு பலவிதமான கோடான கோடி நன்மைகள் உண்டாகும். இந்த விமானத்தை செய்து கொடுப்பவர் திரு ஸ்ரீதரன் நங்கநல்லூர் அவர்கள். அவர்கள் ஆத்மார்த்தமாக அந்த விமானத்தை கோவிலுக்காக அர்ப்பணித்திருக்கார். அவரும் நல்ல பூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அன்னைக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பலன் தரக்கூடியது. ஏன்னா அந்த 27 முக ருத்ராட்சன்றது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த ஸ்ரீருத்ரம்னு சொல்லக்கூடியது 27 பஞ்சாதின்பா. அதே மாதிரி 27 பஞ்சாதி உள்ள ஒரு ருத்ராட்சம். அதனால் அந்த ருத்ராட்சத்தோடு சேர்ந்து பக்தர்கள்லாம் சேர்ந்து சுற்றுறதுனால நமக்கு எல்லா விதமான க்ஷேத்திரங்களுக்கு போன பலன் உண்டாகுது. கைலாயத்தை போய் நம்ம சென்று தரிசனம் செய்த ஒரு பலன், முழுமையான பலன் நமக்கு உண்டாகுதுன்னு சாஸ்திரங்களை சொல்கிறது. அதனால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து சிவபெருமானுடைய பெற வேண்டுகிறோம். இந்த புண்ணியங்கள் நமக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவா அறிஞ்சவா நம்ம பக்கத்தில் உள்ளவா எல்லாருக்கும் சொல்லி இந்த கிரிவலத்தை எல்லாரும் சேர்ந்து சுற்றுறது அவ்வளோ ஒரு உலகக்ஷேமம். அதில் ஒரு 3 இடங்கள் சொல்லியிருக்கார். திருவண்ணாமலை, அடுத்ததாக திருக்கழுங்குன்றம், மூன்றாவதாக திருமலை வையாவூர். இது எல்லாமே திரு திருன்றதில் நமக்கு வர்றது மிகப்பெரிய ஒரு அபூர்வமானது. இந்த 3 ஸ்தலங்கள்லேயும் நம்ம சுற்றுறதுனால நமக்கு நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்து காரியங்களும் எவ்விதமான தடைகள் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். இதில் குழந்தை பாக்கியம் தடை உள்ளவா அவா கலந்து கொண்டான்னா அவளுக்கு நினைத்தபடி குழந்தை செல்வம் உண்டாகும். திருமணம் தடை உள்ளவா, திருமணம் எத்தனையோ வருஷ காலமாக தடைப்பட்டுட்டே இருக்கும், அவளும் இந்த க்ஷேத்திரத்தை பிரதட்சணம் பண்ணி அன்றைக்கி இந்த கிரிவலத்தை பிரதட்சணம் பண்ணி இது பண்ணான்னா அவளுக்கும் நல்ல நினைத்தபடி மனசுக்கேற்ற திருமணம் நடைபெறும். மற்ற தொழிலில் மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தி உண்டாகும். மற்ற அனைத்து காரியங்களும் சித்தி உண்டாகும். இந்த கிரிவலத்தினால அவ்வளோ ஒரு விசேஷம். கிரிவலன்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு விசேஷம். அந்த பௌர்ணமி அன்று சந்திரன் வரக்கூடிய நேரத்தில் அந்த கிரியிலேருந்து, கிரின்னு சொல்லக்கூடிய மலையிலேருந்து பலவிதமான சக்திகள் சித்தர்கள் பிரதட்சணம் பண்ணி அவளும் சேர்ந்து அந்த கிரிவலத்தை பிரதட்சணம் பண்ணுறதாக சாஸ்திரங்களில் சொல்லப்படுறது. அப்படின்னால அந்த அவளுடைய பார்வைகள் நமக்கு படுறதுனால நமக்கு எல்லா விதமான கர்ம வினைகள், தோஷங்கள், பாபங்கள், சாபங்கள் அனைத்தும் விலகிறது. அதனால் பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளை பெற வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய நம.